ஸ் வெம் பே மை யூப் பகமா மாத்தின்னு சொல்லாரு சாப்பூர பர்தாண்டி என்ன சாப்பூரா பர்தண்டாபூரா பர்து பேலேபுர மந்திரப்பரப்பா வந்து ஐத்தே குலோ அந்த என்ச்சூரு இன்னொன்ச்சூரு பேது பேத்தி அத்தப்பா நான்ச்சூரு பேலு தயப்பா அடிப்பேரண்டு அடுத்த காண்டாடுத்து வரத்த பிரம்மா கலீஜ் மந்த் பாடு கனக்கு பூர ஒத்து பாடுது அஞ்சித்த போடு ஆயிடு துன்பித்தே சன்தாது கஜிபு தூண்ட சன்னொச்சூர் ஃப்ரிஜ் கோரி முரணித அஞ்ச உண்டாம் ஸ்பெஷல் மண்டபோக போத்தி நான் ஒரு டெம் அந்தித்த அவ்வளோ லாக் அந்தித்த அவங்க கரெக்டாக பைதிஜி புக்க வந்து நமக்கு ஆப்பிஜி ராகி முத அக்கள மண் பிள்ளாக்க நமக்கு ஆப்பிஜு தயப்படனா அக்களே கத்திப்பிட்டு பூக்களே ராகி முதேனு தயப்பாண்டே துரது இல்லாத மைசூர் தாக்கலு திம்பிர் அக்களே மத மனசுகே பையடே ராத்திர ஃபோ ராத்திரி அக்கல் ராகி முதேனே திம்பி முத பூக்கண்ட் அஞ்சது ആ ബലി അലത്തെ അല്ല അതേ യൂട്യൂബ് മമതലെ അല്ല കറക്റ്റ് ഗത്ത ബർപ്പ് ഗൈറ്റ് ബേ ദാദപ്പ് ദപ്പ ബെച്ചു പാർതിരിഗടത്തേ ഉംജി ഭംഗ അഞ്ചത പോയി എണ്ണെ പൂര അരിയൊന്ന് ബി അന്നെത്തി എണ്ണ പാർത് പോത്ത എഞ്ചത്തെ മുടിപ്പിച്ച സൈഡ് എണ്ണ മടിച്ചി ഡീമോണി ഇറിയുമിത്തെ ഫുൾ കവർ മോഡ് എണ്ണ ഒഞ്ചൂരിത്തീനി മമതീ നമ്മൾ ബെച്ച മന്ദ എണ്ണെ అంచ మర్ద పొయి అమ్మలే తిరి ఫుల్ బా ఎడు బితే బలి పోయి హెల్త సన్ను దాదామం పోల్తా సన్నుకు రజా అంచోస్కరీ తలమంతా అల్లైతే బేరేళ్తా పోయి బస్ సన్ను ఫుల్ ఉత్తరాండ స్టైల్ అడిగే మంతా இம்ம தினோடு நன்கோஹோஹோ சொன்னித்தப்பத்தர கண்ணஸ்டைல்ல அஞ்சு தாக்கலை ராகி முத பஸ்ஸார்ப்புறமெண்ட்டு அஞ்சு நம்ப ட்ரை பண்ணல அம்மான் ஆஸ்தல்ல ஆ என் ஆச்சா அப்படின்னு குத்துப்பா நம்ம கரெக்ட்டா ஒவ்வொரு தண்ணி ஃபுட் அல்லது ட்ரை மண் பிடிக்கு நாலு மாத்தெல்லாம் ஒஞ்சி டேஸ்ட் பண்ண போடிக்கணுது அது சொன்னா ஒஞ்சிட்டு கண்ண சாயாத்திருப்பீரையும் கொஞ்சம் கண்ண சாய்க்கு கண்ண சாய பறந்த நீருள்ளி ஷூண்டி கொத்தம்பரி கிம்பு மூஞ்சி கொஞ்சி பச்சை கராய் மூச்சி மரத்துல வாங்க வாங்க புக்கா வந்துதா தப்ப

ಪಾಯಸೂ ಸಪ್ರೇಟಾ ಕಡೇರ ಮಾತ್ರ ಒಂದು ಫ್ರೈ ಮಾಡ್ತಾರೆ ಒಂದು ಮಾತ್ರ ಫ್ರೈ ಮಾಡ್ತಾರೆ ಒಂದು ಬುಕ್ಕ ಕಡೇರ ಕಡೇರ ಆಡೋದು ಇಲ್ಲ ರೀ ಕಡೇರ ಮಿಕ್ಸಿ ಫ್ರೈ ತುಂಬ ಫ್ರೈ ಆದ ಬುಕ್ಕ ಮಿಕ್ಸಿ ಪಾಟ ಕಡ ಪುರ ಕಳೆದ ಆಂಡೆ ಯಾಕಡೆ ಪಂಗ್ರೀಡಿಯಂಟ್ಸನ್ನು మ్ కజీపుర ముందు మధ్యాహ్న パーティーもね、私は思うけどさ。 மசால பார்த்த

மீது மீர் யாவது உப்பு ஆடன உப்பு ஆட யாவா ஜாஸ்திய மதம் சூப்பாட் சப்பி ஆடதா கதி ஆட நம்ம நெஸ்ட்டு முத முத ரெடி மணி டைம் നല്ല പൊട്ടി പാടാ നല്ല തീർക്കേ പാടീ പാടൂര മിക്സൺ പോകാ

ഹ ഹ എ ಎಲ್ಲವೂ ಕೂಡ സുസൂത്രകഗത്തെ അതെ കണ്ടിട്ട് ബജരിക്ക് കൊണ്ടുവന്നാണ് ഞാൻ തുടങ്ങിയത് എന്താന്ന് പാമയാ ഓഹോ ഹ ഹ ഹ ഹ ഹ ലൈക്ക് കേടിക്കോ ഉം മൈൻ ബറ ഹം ഹ എടാ തേസി നിങ്ങ അന്നാ ನಮ್ಮ ಬಾಯ್ <externals>